Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான தண்ணீர் வசதியுடன் கூடிய பஞ்சாயத்து தார் சாலை மேலே அமைந்துள்ள இரண்டரை ஏக்கர், அதாவது ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் நிலம் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த தோட்டத்துக்கு பக்கத்துலேயே உள்ள வாய்க்கால் தான் பாருங்கள். இப்போ கூட தண்ணீர் இருக்குது. அதனால் அருமையான தண்ணீர் வசதி. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு. ஏ பள்ளிப்பட்டிக்கு Harur main road, Harur Tirupattur Vellore main road நான்கு வழிச்சாலையிலிருந்து சுமார் ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தோட்டத்துக்கும் இடையில் பஞ்சாயத்து தார் சாலை, தார் சாலையில் இருபுறமும் அமைந்துள்ளது. தார் சாலையில் பார்த்தீங்கன்னாக்க இரண்டு ஏக்கர் ஒரு சைடு ஃபுல்லாக ஒரே சதுரமாக அமைஞ்சிருக்கு, நீட்டாக இருக்குது. அது மாதிரி இந்த தார் ரோட்டுக்கும் பாருங்கள், இது தார் சாலை, இது ரைட் சைடு சுமார் ஒரு அரை ஏக்கர் அளவுக்கு ரைட் சைடு அமைஞ்சிருக்கு. அதனால் தார் சாலையில் இருபுறமும் அமைந்துள்ளது. தடை பிரச்சனையே இல்லைங்க. நான்கு வழிச்சாலையிலிருந்து இரண்டே கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்க பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு போன்ற அனைத்து விதமான வாழைத்தோப்பு போன்ற அனைத்து விதமான தோப்புகளும் அமைச்சிக்கலாம். அருமையான இடங்க. இது மண் சாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருமண் மிக்சிங்கில் இருக்கும். ஆனால் நல்லா தண்ணீர் ஈரம் காற்று ஒரு தண்ணீர் பாய்ச்சணும்னா கூட சுமார் ஒரு ஒரு வாரத்துக்கு நல்லா ஈரம் தாங்கி வரும். செம்மண் பூமியில் சீக்கிரம் ரெண்டே நாளாக உணர்ந்துடும். அதனால் இது தோப்பு போகிறதுக்கு அருமையான இடம். ஃப்ரண்டில் எல்லாமே தோப்பு இருக்குது பாருங்கள், முன்னாடி சைடில் எல்லாமே தோப்பு, தென்னந்தோப்பு இருக்குது. அதனால் தென் தென்னந்தோப்பு பாக்குத்தோப்பு அருமையாக அமைச்சிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூப்பிடுங்க. அருமையான தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்கு. நல்லா வற்றாத தண்ணீர் வசதி, தண்ணீர் இப்போ மேலேயே இருக்குது.
இதில் தென்னை மரங்கள் பார்த்திங்கனாக்கா ஒரு நான்கு ஐந்து தென்னை மரங்கள் இருக்குது. நல்ல காப்பில் உள்ள தென்னை மரம். மற்றபடி இடம் ஓரளவுக்கு நல்ல சதுரமாக வாஸ்துக்காக அமைஞ்சிருக்கு. கிணறு பார்த்திங்கன்னா கிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. வடக்கு பகுதியில் நீரோடை இருக்குது. தண்ணீர் செல்லும் நீரோடை இருக்குது. அதில் ஆல்ரெடி இப்போ கொஞ்சம் வாட்டர் இருக்குங்க. இப்போ முத்து சோளம் போட்டு அறுவடை ஸ்டேஜில் இருக்குது. அந்த கிணறு பார்த்திங்கனாக்கா கிணறுலாம் கொஞ்சம் சைடெலாம் கொஞ்சம் லைட்டாக சரிஞ்ச மாதிரி இருக்குது. இது வந்து நம்ம சுற்றியும் எடுத்து கட்டி பார்த்திங்களா சைடில் எல்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அவங்க கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கருங்கல் கட்டடம் நம்ம கட்டிக்கணும். கட்டிட்டோம்னா கிணறு சூப்பராக போடும். தண்ணீர் பாருங்கள் மேலேயே கிடக்கு பாருங்கள். இந்த ஏரியாவில் தண்ணீர் பிரச்சனை இல்லை. தண்ணீர் நல்லா செழிப்பாகவும் இருக்குது. பாருங்கள், அவ்வளோ செய்து போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கனாக்க விலை விவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஓகே பாருங்கள்.